ஒரு இளைஞன் ஒரு ஜென் துறவியை அணுகி, மகிழ்ச்சியின் விலை எவ்வளவு? எவ்வளவு செலவானாலும் அதை கொடுக்கத் தயாராக இருக்கிறேன் என்று கேட்டான். துறவி புன்னகைத்து ஒரு கோப்பை தண்ணீரைக் கொடுத்து, குடி என்றார். அந்த மனிதன் குழப்பமடைந்து குடித்தான். பின்னர் துறவி அவரை பார்த்து, நண்பரே, மகிழ்ச்சிக்கு எந்த விலையும் இல்லை. மகிழ்ச்சி என்பது இந்த புத்துணர்ச்சியூட்டும் எளிமையான தண்ணீரைப் போல, எளிமையான விஷயங்களை பாராட்டுவதில் இருக்கிறது. மகிழ்ச்சியை துரத்துவதை நிறுத்திவிட்டு, அதை கவனிக்கத் தொடங்குங்கள் என்றார். மகிழ்ச்சி என்பது வெளியே எங்குமில்லை, அது ஏற்கனவே தன் எல்லைக்குள் இருப்பதை உணர்ந்து, ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் அந்த இளைஞன் வெளியேறினான். நண்பர்களே, மகிழ்ச்சி என்பது பணத்தை செலவழிப்பதில் இருந்து வருவதில்லை. நாம் வாழும் வாழ்க்கையை மதித்து வாழ்வதிலிருந்து வருகிறது என்பதே நமக்கு இதில் சொல்லப்பட்ட பாடம்.